அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி 4வது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி கடகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கடகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் மற்றும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ வந்து எப்போவுமே ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களிலுமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு இருந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு முழு சுபருங்க மற்றும் பிரகஸ்பதி. குரு பகவான் தான் வந்து ஒருத்தவங்களுடைய லைஃப்ல வந்து கல்வியின் காரகன், தொழில் காரகன், குடும்பத்தின் காரகன் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே ரொம்பவே வந்து காரணம் வந்து குரு பகவான் தாங்க. இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட் உங்கள் கையில் இருந்தால் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கட்டங்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த கட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க. அது பேர் வந்து லக்னம் அப்படின்னு அர்த்தங்க. அதாவது முதல் ஸ்தானம் அப்படின்னு நீங்கள் அதை கணக்கு எடுத்துக்கணும். இப்போ அந்த லா அப்படின்ற இடத்துல வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷன், கடிகாரம் முழு சுத்துது இல்லைங்களா, அந்த டைரக்ஷனில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் குரு பகவான் வந்து 2, 5, 7, 9 அல்லது 11 ஆகிய இடங்களில் எதனா ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் எப்பவுமே கிடைச்சிட்டு இருக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. இந்த இடங்கள் அல்லாது மற்ற இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கொஞ்சம் காலதாமதம் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த காலதாமதம் அப்படின்றது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து உங்களை வந்து அவ்வப்போது வந்து முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் அனைத்து விதமான கெடுபலன்களும் தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்குங்க.
மேலும் இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்தோட தான் பார்க்கின்ற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய 11வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024 மதியம் 2:29 மணி அளவில் இந்த பயிற்சி வந்து நடக்க போகுதுங்க. மேலும் இப்போ தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரபுள் பொசிஷனில் அமர்ந்திருக்காரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் ஐதீகங்க. இப்போ உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் குரு பகவான் இந்த இடத்துல தான் இருப்பாருங்க. அதனால வந்து இப்போ நிறைய நண்பர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து மார்ச் மற்றும் ஏப்ரலில் வந்து உங்களுக்கு சேலரி ஹைக் அப்ரைசல் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்றவங்க எதுனா வந்து உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல் பற்றியோ அல்லது உங்களுடைய கலீக்ஸ் பற்றி எதனா தப்பாக பேசினாங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் அமைதியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா இந்த மார்ச் அல்லது ஏப்ரலில் நடைபெறவிருக்கும் அப்ரைசல் ரிவ்யூவில் உங்களுக்கு ஒரு நல்ல சேலரி ஹைக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாதுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் ஒரு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு உத்தியோகமோ அல்லது உங்களுடைய தகுதியை விட்டு கொஞ்சம் குறைவான ஒரு உத்தியோகமோ கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் தற்சமயம் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு உத்தியோகம் அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிருங்க. இல்லை உங்களுடைய தகுதியை விட்டு கொஞ்சம் குறைவான வேலை கிடைக்குது அப்படின்னாலும் என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட் வந்து அப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கிடைச்ச வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல குரு பயிற்சியாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதே மாதிரி ஒரு ஃபினான்ஸ் துறையில் குடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு திருப்பி வர வேண்டிய பணம் வந்து நல்லபடியாக வந்து சேர்வதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக அவங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லது காரோ அல்லது வந்து அசையாத சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, நிலம், வாசல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும், மேலும் வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து உங்களுடைய ரியல் எஸ்டேட் துறையை வந்து நல்லபடியாக நீங்கள் முத்திரை பதிப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதகமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து உங்களுக்கு தெரிந்த மெடிக்கல் ஷாப் போயிட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி மெடிசன் வாங்கி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாத்தியப்படக்கூடிய அற்புதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024 அதற்கு பிறகு வந்து குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே உகந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் வந்து இப்போ ஆல்ரெடி நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக லாபம் எடுப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாதகமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணணும் அல்லது ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகுதோ அல்லது ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதகமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் உங்களுடைய 11வது அமர்ந்துக்கிட்டு அங்கிருந்து வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் உதவி ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட மேரேஜே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் நல்ல அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும். மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து இப்போ எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து ஆல்ரெடி நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசனும் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் வந்து இப்போ நீங்கள் ரெகுலராக விடாமல் டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டே வாங்க. 100% நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழந்தைகள் பாக்கியம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இல்லை இதனால் வரைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனிமேல் ஃப்யூச்சரில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல குரு பயிற்சியாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர சாந்தியும் பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் எதனா கருத்து வேறுபாடுகள் இருந்து இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல குரு பயிற்சியாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. இப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களே, thank you.